அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஓரிரு தினங்களில் பிறக்க போகிறது. இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவங்களுக்கு இந்த பிறக்க போகிற அக்டோபர் மாதம் சாதகமான நிலைகளை உருவாக்குமா, ஏதேனும் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அவங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க பெற போகிறது, சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக நிலைகளை பொறுத்து தாங்க ஒவ்வொரு மாதத்திற்கும் பலன்கள் கணிக்கப்படுது. கிரக நிலைகளை பொறுத்து 12 ராசிக்காரர்களுக்குமே பலன்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமாக வேறுபட்டு காணப்படும். ஏன் அப்படின்னா கிரக நிலைகளினுடைய கூட்டணி, பார்வை, சஞ்சாரம், பெயர்ச்சி இவை அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா வெவ்வேறு நிலைப்பாடுகளை கொண்டு வெவ்வேறு பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பிறக்க போகிற அக்டோபர் மாதத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா கிரக நிலைகளினுடைய அமைப்பு சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அக்டோபர் மாதத்தில் கிரக நிலைகளை பொறுத்து உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகள் உருவாகலாம். இருப்பினும் குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சில விபரீதங்களும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பம் ரீதியாக தொந்தரவுகள் இருக்கலாம், சுமைகள் சுமத்தப்படலாம், அதிகப்படியான வேலை பளு குடும்பத்தின் ரீதியாக உங்களுக்கு காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உறவினர்களினுடைய வருகையாலும் உங்களுக்கு பல செலவுகளும் மன அமைதியின்மையும் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமாகிறது. உறவினர்களிடத்துல கொஞ்சம் பக்குவமாக இருக்க பாருங்க. பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் பழகக்கூடிய விதத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். இதுவும் உங்களுக்கு பிற்காலத்தில் மிகப்பெரிய விளைவையும் ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து நிலைகள்லையுமே உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஏற்ற தாழ்வுகள் நிறைந்து காணப்படும். அப்படிங்கிறதுனால நிதானித்து செயல்படுங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் வந்து உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகளை நிறைந்ததாக காணப்படுது. பொருளாதார நிலை நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பணவரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். அப்படி கிடைக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆடம்பரமான செலவுகளை மேற்கொள்வீங்க. ஆடம்பர செலவுகளின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அதாவது பொருளாதாரம் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படுற நேரத்தில் பணம் வந்து உங்களுக்கு இப்போது அவசரமாக தேவைப்படுது, அந்த நேரத்தில் உங்கள் கையில் பணம் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்த காலத்தில் அதிக அளவில் உருவாகும். அதனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சேமிப்பில் கவனத்தை செலுத்துங்க. அதிகபட்சமான செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. எதெல்லாம் முக்கியமோ, எதெல்லாம் அவசியமோ, எதெல்லாம் அத்தியாவசியமோ அதை மட்டும் இந்த காலத்தில் நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்படலாம். உங்களுக்கு வந்து திடீர் பண பற்றாக்குறை ஏற்படும் போது அந்த பண பற்றாக்குறையை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து நிறைய உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால பண விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்துவது உத்தமம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி யாரையும் இந்த காலகட்டத்தில் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப வேண்டாம். யாருடைய பேச்சையும் நம்பி எந்த ஒரு செயல்லையுமே இறங்கவும் வேண்டாம். இது வந்து மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. ஒருத்தர் பேச்சை கேட்டு நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் வெடிக்கலாம், அதில் நஷ்டம் ஏற்படலாம், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் உருவாகலாம், தேவையில்லாத இடையூறுகளையும் நீங்கள் சந்திக்கலாம். அதனால் யாரையுமே நம்பாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே தீர ஆலோசனை செய்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து எடுத்து செல்ல வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகளுக்கு உள்ளாக வேண்டியதாக இருக்கலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அனைத்து விஷயத்துலேயுமே கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து செல்லக்கூடிய வாழ்க்கையை உருவாக்கும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். என்னென்ன மாதிரி நீங்கள் வந்து இப்போது செலவுகள் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், இல்லாட்டினா உங்களுடைய உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும். அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தாகணும். அதே மாதிரி குடும்பம் ரீதியாக கணவன் மனைவிக்கிடையில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதிரியான நிலைகளில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ளே எழக்கூடிய வாக்குவாதத்தின் போது நீங்கள் விடக்கூடிய வார்த்தைகள்லையும் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன சிக்கல், சின்ன சின்ன பிரச்சனைகள் இவை எல்லாமே உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி வேலையிலையும் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையானது சுமைகள் இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள சரியாக முடித்து விட முடியும். அதற்காக நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டிய நிர்பந்தம் உருவாக்கத்தான் செய்யும். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பருவநிலை கால அளவை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில உடல் உபாதைகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக நீங்கள் வந்து வெளியிடங்களில் ஹோட்டல் சாப்பாடு இந்த மாதிரி நீங்கள் உணவுகளை உண்ணக்கூடிய பட்சத்தில் அதுவும் உங்களுடைய உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கலாம். அதனால் சாப்பிடக்கூடிய உணவுகள் தரமானதாக ஆரோக்கியமானதாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரியான நேரத்திற்கு உணவு உண்ணுங்க. எப்பயாவது நம்ம ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றதுல தப்பு கிடையாது, வெளியிடங்களில் சாப்பிட்றது தவறு கிடையாது. ஆனால் எப்போவுமே தினமுமே சாப்பிட்றது அப்படிங்கிறது உடல் நலத்திற்கு கேடு. இது உங்களுக்கு அடுத்த மருத்துவ செலவுக்கான வழியை வகுக்கும். அதனால் மருத்துவ செலவையும் தவிர்க்கணும், உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படணும் அப்படின்னா நேரத்திற்கு சரியான உணவை, ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒன்று. அதனால் இதையும் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. மாணவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது மாணவர்களுக்கு இந்த காலம் அதி உத்தமமான அற்புதமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகளை உண்டு பண்ணும். இந்த நேரத்தில் விளையாட்டு போட்டிகள் அனைத்து விஷயத்துலேயுமே உங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும், முன்னேற்றங்கள் கிடைக்கும், நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும், உங்களுடைய வாழ்க்கை வந்து மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பரிசு பொருட்கள் கிடைக்கலாம். ஒரு சிலர் வந்து இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சக மாணவர்களிடத்தில் ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, அன்பு உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். நினைத்த காரியமெல்லாம் நடைபெறும். அலுவலகத்திலையும் உங்களுடைய பணிச்சுமை குறைவாக இருக்கும். அலுவலகத்தில் பாராட்டுக்கள் கிடைக்கலாம். வீட்டையும் உங்களுடைய பணியிடத்தையும் சமநிலைப்படுத்துறதுல உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. அதே மாதிரி அனைத்து விஷயமும் உங்களுக்கு சுபமாக அமைய வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. இருப்பினும் வந்து சமையல் செய்யக்கூடிய பெண்கள் சமையல் அறையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூர்மையான ஆயுதம், நெருப்பு, இந்த மாதிரி விஷயங்களை கையாளும் பொழுது எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையையும் வழங்கும், தீமைகளையும் வழங்கும். அப்படிங்கிறதுனால கூடுதல் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க.